மரணத்திற்கு பிந்திய வாழ்க்கை பற்றிய மர்மம் அமெரிக்க பெண் பாம் ரெனால்ட்ஸ் என்பவரின் வாழ்வில் நடந்த நம்ப முடியாத நிகழ்வு மூலம் உலகின் கவனத்தை ஈர்த்துள்ளது. ஒரு அரிய மூளை அறுவை சிகிச்சையின் போது ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மருத்துவ ரீதியாக இறந்ததாக அறிவிக்கப்பட்ட ரொனால்ட்ஸ் பின்னர் திடீரென உயிர்த்தெழுந்து தனது இறப்பின் அனுபவத்தை விவரித்தார். அதில் அவர் ஒரு பிரகாசமான ஒளியை பார்த்ததாகவும் இறந்த உறவினர்களை கண்டதாகவும் சொர்க்கம் போன்ற ஒன்றை கண்டதாகவும் கூறினார். அவரது இந்த வாக்கு மூலம் மருத்துவ நிபுணர்களை திகைக்க வைத்ததுடன் மரணத்திற்கு பிந்திய வாழ்க்கை குறித்த விஞ்ஞானிகளின் ஆய்வுகளை மேலும் தூண்டியது. பிரபல பாடகியும் பாடலாசிரியருமான பாம் ரெனால்ட்ஸ் அனியூரூசியம் எனப்படும் மூளை இரத்த குழாய் வீக்கத்திற்காக ஒரு சிக்கலான மற்றும் மிகவும் ஆபத்தான மூளை அறுவை சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டார். இந்த அறுவை சிகிச்சைக்கு அவரது உடல் வெப்பநிலையை 10 டிகிரி செல்சியஸாக குறைத்தல், அவரது இருதயத்தை அகற்றுதல் மற்றும் அவரது இதயத்தை தற்காலிகமாக நிறுத்துதல் போன்ற நடவடிக்கைகள் மருத்துவர்களால் எடுக்கப்பட்டது. இது ஹைப்போதெர்மிக் கார்டியாக் அரஸ்ட் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் பாம் மருத்துவ ரீதியாக இறந்த நிலையில் இருந்தார். அவரது மூளை மற்றும் உடலில் எந்த ஒரு செயல்பாடும் இல்லை. இருப்பினும் அறுவை சிகிச்சைக்கு பிறகு உணர்வு திரும்பியதும் பாம் ஒரு அசாதாரண அனுபவத்தை விவரித்தார். பாம் அறுவை சிகிச்சையின் போது உணர்வுடன் இருந்ததாகவும் அறுவை சிகிச்சை அறையில் நடந்த அனைத்தையும் கேட்க முடிந்ததாகவும் மருத்துவர்களிடம் கூறினார். மருத்துவர்களின் உரையாடல்கள் மற்றும் பயன்படுத்தப்பட்ட அறுவை சிகிச்சை கருவிகளை அவர் துல்லியமாக விவரித்தார். மேலும் அவர் தனது உடலுக்கு மேலே மிதந்து அறுவை சிகிச்சையை மேலிருந்து பார்த்ததாகவும் கூறினார். அறுவை சிகிச்சையின் போது ஒரு பிரகாசமான ஒளி தன்னை நோக்கி ஈர்த்ததாகவும் பாம் விவரித்தார். இந்த ஒளியை நோக்கி செல்லும் போது இறந்து போன உறவினர்கள் தன்னை அழைப்பதை கண்டதாகவும் அவர் கூறினார். இருப்பினும் ஒரு மர்மமான நிழல் தன்னை திரும்பி செல்லுமாறு அறிவுறுத்தியதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த அனுபவம் முடிவடைய வேண்டாம் என்று தான் விரும்பியதாகவும் ஆனால் இறுதியில் தனது உடலுக்கு திரும்பி வந்ததாகவும் பாம் கூறினார். அவரது வாக்குமூலம் மருத்துவர்களை வியப்பில் ஆழ்த்தியது. இது குறித்து அறுவை சிகிச்சை நிபுணர் கூறும்போது, பாம் முற்றிலும் மயக்க நிலையில் இருந்த போதிலும் அவரது மூளை செயற்பாடு எதுவும் பதிவு செய்யப்படாத நிலையில் அவர் விவரித்த கருவிகள் மற்றும் உரையாடல்கள் துல்லியமானவை என்பதை உறுதிப்படுத்தினார். பாம் ரொனால்ட்ஸின் அனுபவம் மரணத்தின் அருகில் ஏற்பட்ட அனுபவம் பற்றிய மிகவும் விவாதிக்கப்பட்ட நிகழ்வுகளில் ஒன்றாக மாறியது. சில விஞ்ஞானிகள் இதை மூளைக்கு ஆக்சிஜன் பற்றாக்குறை அல்லது மருந்துகளின் தாக்கம் என்று கூறினாலும் மற்றவர்கள் இதை ஆன்மா மற்றும் மரணத்திற்கு பிந்திய வாழ்விற்கான ஆதாரமாக கருதுகின்றனர். இந்த நிகழ்வு மனித உணர்வு மற்றும் மரணத்தின் மர்மம் குறித்த ஆழமான கேள்விகளை தொடர்ந்து எழுப்பி வருகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.